3 StarsEntertainers Karaoke.
Hi எல்லோருக்கும் வணக்கம். 3 StarsEntertainers YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இனி வரும் காலங்களில் எமது சேனலில் கரோக்கி பற்றி பல்வேறு விடயங்களை உங்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். எனவே இன்றைய காணொளியில் எமது கரோக்கிகளின் சிறப்புகள், அவற்றை நீங்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்ள முடியும் போன்ற பல்வேறு விடயங்களை பற்றி காணலாம். எனவே தொடர்ந்து இந்த காணொளியை கடைசி வரை பாருங்கள். மேலதிகமான விவரங்களுக்கு எமது Facebook page and WhatsApp channel ஊடாக எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். வாருங்கள், இன்றைய காணொளிக்குள் செல்லலாம். இன்றைய காணொளியில் எமது கரோக்கி பாடல்களில் உள்ள சிறப்பம்சங்கள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். எமது கரோக்கேக்களை நாம் சிறந்த தொழில்நுட்பத்தின் மூலம் தயார் செய்கின்றோம் என்பதை இங்கு நீங்கள் புரிந்து கொள்ள சில உதாரணங்களை இங்கு தருகிறேன். பொதுவாக பாடல்களில் அமைந்துள்ள பல விசேட அம்சங்களை கரோக்கேயாக மாற்றும்போது பாடல்களில் உள்ளது போல் சில நேரம் அவை கரோக்கேயில் இடம்பெறுவதில்லை. அவற்றை சேர்க்கவும் சிலருக்கு தெரிவதில்லை. நாம் அந்த விடயங்களை மிக நுட்பமாக கையாண்டு எமது கரோக்கேயில் சேர்த்து எமது அங்கத்துவர்களுக்கு வழங்குகின்றோம். பாடல்களில் இடம்பெறும் ஓவர்லேப் வோக்கல்ஸ் என்பவற்றை நாம் பிரத்யேகமாக கையாண்டு அவற்றையும் எமது கரோக்கேயில் சேர்த்து மாஸ்டரிங் செய்கின்றோம்.
கண்கள் தேடும் காதலியே, நீதான் வேண்டும் எனதருகே. வாழ்வின் உயிரே, வாழ்வின் வழியே. கண்கள் தேடும் காதலியே, நீதான் வேண்டும் எனதருகே. வாழ்வின் உயிரே, வாழ்வின் வழியே.
எமது கரோக்கிகளை மிகத்தரமானதாக அனைவரும் விரும்பும் விதமாகவும் இரைச்சல், தெளிவற்ற ஒலி, அமுக்கம் என்பன இல்லாமல் அனைவராலும் இலகுவாக பாடக்கூடிய வகையில் நாம் கரோக்கிகளை உருவாக்கி வருகின்றோம். இதற்காகவே பல நவீன சாதனங்கள் உட்பட தற்போது அதற்கான கரோக்கி ஸ்டுடியோ ஒன்றையும் உருவாக்கியுள்ளோம். நாம் அந்த விடயங்களை மிக நுட்பமாக கையாண்டு எமது கரோக்கேயில் சேர்த்து எமது அங்கத்துவர்களுக்கு வழங்குகின்றோம். பொதுவான ஃப்ரீ கரோக்கேகளை நீங்கள் தரவிறக்கி மேடை கச்சேரிகள், பாடல் போட்டிகளில் அல்லது நிகழ்ச்சிகளில் பாடும்போது சவுண்ட் மிக்சர் அடிக்கடி ஒலி மாற்றங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் எமது கேரோக்கேயில் இந்த மாதிரி அடிக்கடி சவுண்ட் மிக்சரில் மாற்றங்களை ஏற்படுத்த தேவையில்லை.
அந்த அளவு volume audio control and quality நாம் உறுதிப்படுத்தி அமைத்துள்ளோம். முக்கிய அம்சங்களான treble and bass gain control கவனம் செலுத்தியுள்ளோம். எமது கேரோக்கி களில் இன்னும் பல சிறப்பம்சங்கள் உண்டு. அவை எல்லாவற்றையும் இங்கு தெளிவுபடுத்த நேரம் காணாது. எனவே எமது காரோக்கிகளை நீங்கள் பெற்று அவற்றில் பாடி பார்த்த அனுபவத்தினை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பாடல்களை அருமையாக பிரசன்ட் பண்ண துல்லியமான இசை அவசியம். அந்த இசையை முழுமையாக வழங்க இசைக்குழு மற்றும் பெஸ்ட் சவுண்ட் சிஸ்டம் என அனைத்து விடயங்களும் அவசியம். இங்கு ஒரு கேரோக்கி பாடலில் மொத்த இசைக்குழுவும் அடக்கம். ஆயினும் அந்த இசைக்குழுவின் தரத்திற்கு கேரோக்கி டிராக்ஸ்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடிந்தாலே உங்கள் பாடும் பயிற்சிக்கும் திறனுக்கும் அதுவே வெற்றியை தேடித்தரும். இது குறிப்பாக புதிய பாடகர்கள் ப்ரொஃபஷனல் லெவல் லுக்கு போக நினைப்பவர்களுக்கு பொருந்தும். எனவே மிக தரமான துல்லியமான கரோக்கிகளில் நீங்கள் பாட வேண்டும் என்றால் எமது கரோக்கே இசை அனுபவத்தை ஒரு தடவை பெற்று பாருங்கள். ஓகே, எமது கரோக்கேயில் உள்ள இன்னொரு சிறப்பான விடயத்தை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். எமது கரோக்கி பாடல்களில் இடம்பெறும் லிரிக்ஸ் பற்றி சிறப்புகளை பார்ப்போம். எமது கரோக்கி பாடல்களில் இடம்பெறும் பாடல் வரிகள் யாவும் முற்றிலும் தமிழிலேயே இருப்பதை நாம் உறுதியாக கடைபிடிக்கின்றோம். தமிழ் பாடல்களின் பாடல் வரிகளை மிகத் தெளிவாகவும் மொபைல் போன், கம்ப்யூட்டர் என அனைத்து சாதனங்களிலும் தெளிவாக எழுத்துக்களை பார்க்கும் வண்ணம், வாசிக்கும் வண்ணம் அவற்றை high resolution best pixel rate தரத்தில் வடிவமைத்து இருக்கின்றோம். பாடல்களில் இடம்பெறும் கமக ஸ்வரங்கள், chorus, humming, rap, medley voices என்ற அனைத்து விடயங்களையும் கராஓக்கியில் சேர்த்து பாடகர்கள் இலகுவாக பாட வசதியாக வடிவமைத்துள்ளோம். ஆண் பெண் பாடகர்கள் அவரவர்களின் பாடும் பகுதிகளை இலகுவாக விளங்கி பாட நிறங்களைக் கொண்டு வேறுபடுத்தி காட்டுகின்றோம். சில பாடல்கள் எந்தவித ஆரம்ப இசையுமின்றி ஆரம்பமாகிவிடும் அல்லது தொகையராவிலிருந்து ஆரம்பிக்கும். இவ்வாறு ஆரம்பித்தால் பாடகர்கள், அதிலும் குறிப்பாக புதிய பாடகர்கள் பாடுவதற்கு சிரமமாக இருக்கும். எனவே அதற்கான டைமிங் இடைவெளியை காட்டுவதற்கு நாம் எலிமெண்ட்ஸ்களை சேர்த்துள்ளோம். இன்னும் பல சிறப்புகளுடன் எமது காரஓகேக்களை மிக அற்புதமாக உங்களுக்கு வழங்குவதற்கு இன்னும் அப்டேட்டுகள் இருப்பின் அவற்றையும் நாம் ஆய்வு செய்து வருகின்றோம். விசேட அரிதான பழைய இடைக்கால பாடல்களுக்கான கேரோகேக்கள் எம்மிடம் உண்டு. முன்பு பதிவு செய்யப்பட்ட ஸ்டீரியோ அல்லாத மோனோடைப் பாடல்களின் கரோக்கிகளை கூட மிக துல்லியமான ஸ்டீரியோ இசையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இவ்வளவு சிறப்புகளுடன் எமது கரோக்கேகளை நாம் உருவாக்கி உங்களுக்கு தருகின்றோம். இதற்காக நாம் எமது சிறந்த உழைப்பையும் தொழில்நுட்ப திறனையும் பயன்படுத்துவதும், மேலும் சிறப்பாக கரோக்கேகளை உருவாகிட பல நவீன விடயங்களை நோக்கி நாம் அவதானம் செலுத்துகின்றோம். சமூக வலைதளத்தின் விதிமுறைகளுக்கு அமைய எம்மால் குரோக்கிகளை உங்களுக்கு சேனல் ஊடாக வழங்க முடிவதில்லை. தற்போது குரோக்கிகளை நாம் தரமானதாக மேம்படுத்தப்பட்ட முறையில் தயார் செய்வதால் அவற்றை பெற்றுக்கொள்ள அதற்கான அங்கத்துவ அனுமதியை நீங்கள் பெறுவது அவசியம். அங்கத்துவத்தினை பற்றிய முழு விபரமும் எமது WhatsApp Channel ஊடாக உங்களுக்கு வழங்கப்படும்.
WhatsApp Channel இலக்கம் டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எமது யூடியூப் சேனலில் வாராந்தம் நாம் அங்கத்துவர்களுக்கு வழங்கும் டாப் லிஸ்ட் கரோக்கி பற்றி விவரண காணொளி அப்லோட் செய்யப்படும். தமிழ் இசையை நேசிக்கும் ரசிகர்கள் பாடகர்களாக ஆக ஆசையுடனும் ஆர்வத்துடனும் பயிற்சிகளை மேற்கொள்ளும் விதத்தில் பாடகர்களுக்கு ஒரு சிறந்த இசை சேவையை வழங்குவதே எமது நோக்கமாகும். இந்த அடிப்படையில் மிகச் சிறப்பாக கரோக்கிகளை நாம் தயாரித்து வழங்கி வருவதால் அந்த உழைப்பிற்கான அங்கத்துவ கட்டணமும் தெரிவு பாடல் கரோக்கிகளுக்கு சிறப்பு தள்ளுபடி கட்டணமும் அறிவிடப்படுகின்றது. இது ஒரு சாதாரண நடைமுறையே. எனவே இதற்கான ஒத்துழைப்பை நீங்கள் அனைவரும் தர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இலவசமாக கிடைக்கும் எல்லாவற்றிலும் தரம் என்பதை எதிர்பார்க்க முடியாது அல்லவா? எனவே உங்கள் அங்கத்துவத்திற்கும் எதிர்பார்ப்பிற்கும் நாம் எமது சிறந்த சேவையை வழங்குவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றே உங்கள் அங்கத்துவத்தை பெற்றுக்கொண்டு எம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். பல்வேறு சிறந்த அரிதான பாடல்களின் கரோகேகளை நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் ஆர் இமெயில் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவே தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ லைக் அண்ட் ஷேர் செய்து உங்கள் அன்பான ஒத்துழைப்பை வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.